சொல்றேன், நடிகனை நேசிக்கிறவன் என் ஆள் இல்லை, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் என் ஆளு, இங்கிட்டு வா. புரியுதா? நடிகனை நேசிக்கிறத நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கூடாது. நாட்டை நேசிக்கிறவனை பற்றி தான் கவலை பண்ணும். நூற்றி ஐம்பது கோ நூற்றி ஐம்பது கோடி மக்கள், பதினஞ்சு லட்சம் பேர் தான் இராணுவ வீரன். இந்த பதினஞ்சு லட்சம் பேர் தான் நூற்றி ஐம்பது கோடி மக்களை பாதுகாக்கிறான். இப்போ கூட்டத்தை பார்த்துறாத, முன்வைக்கிற கொள்கையை பார்த்துடு. புரியுதா உனக்கு? அதனால நீ அதை பற்றி கவலைப்படாத. ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம்தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ உ சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்தில் ஒரு திரைக்கவர்ச்சியில் ஓடுறது ஒரு அசிங்கம்தான், ஒரு அவமானம்தான். ஆனால் அதை என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் மாற்றணும்.
வாக்காளர் தரப்ப அந்த அதை எதிர்த்து வந்து அரசு சார்பில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்த போறாங்க ரெண்டாம் தேதி. அதுல நீங்க பங்கேற்பீங்களா உங்க சார்பில்?
அதில் என்னோட நிலைப்பாடு, இந்த சிறப்பு வாக்காளர் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நான் எதிர்க்கிறேன். வட இந்திய வட இந்திய குடிகள், வட இந்திய உழைப்பாளர்கள் இங்கே வர்றாங்க, அவங்களுக்கு வேலை கொடு, அவனுக்கு அரிசி இதை கொடுக்குறேன்றா கொடு, ஆனால் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. எங்களுடைய நிலைப்பாடு. ஒருவேளை நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா அந்த வாக்குரிமையை நீக்குவேன், ரத்து பண்ணுவேன், கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீ வேலை செய், தேர்தலில் அங்கே போய் ஓட்டு போட்டு வா, பீகார் அங்கே போடு, குஜராத்தா அங்கே போடு, உத்தரப்பிரதேசமாக அங்கே போய் போட்டு வா. இங்கே நீ வந்தீன்னா ஒரு ஒன்னே கால் கோடி இருக்கான், ஒன்னே கால் கோடிக்கு நான் கொடுத்துட்டேன்னா அங்கே கவுண்டர் வன்னியர் பெரிய தேசிய இனம், பெருத்த tamil சமூகத்தில் பெருத்த இனம், ஒன்றரை கோடி, ஒரு கோடி, முக்குலத்தோர் ஒரு கோடி, ஒன்றரை கோடி இப்படி இருக்கோம்னா நாங்கள் ஒன்றா இல்லை, மொத்த வன்னியனும் ஒன்றா இல்லை, மொத்த கவுண்டனும் ஒன்றா இல்லை, மொத்த தேவரும் ஒன்றா இல்லை. ஆனால் இந்திக்காரன் ஒன்றரை கோடி இருக்கான்னா ஒன்றரை கோடியும் ஒன்றா நின்றுவான். ஒரே மொழியில் அவர் நேசனுங்க, இந்தியாஸ் அவர் நேசனுங்க, இந்துஸ்தானிஸ் அவர் லாங்குவேஜ் ஹிந்தி இருந்துருவான். மொத்த பேரும் bjp க்கு தான் ஓட்டு போடுவான், காங்கிரஸ் கூட போட மாட்டான். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா இந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு எடுத்துருவான். அப்போ ஏற்கனவே அரசியல் அதிகார வலிமையற்று அடிமையாக நிற்கிறேன். அவர் கேட்கிறார் பாருங்க, வளத்தை கொள்ளையடிக்கிறான், என்னால் தடுக்க முடியல. எழுநூற்றி தொண்ணூறு கோடிக்கு ஒரு நாளில் குடிக்கிறான், என்னால் தடுக்க முடியல. அவன் அவன் வந்துட்டான்னா இந்த நாடு அதிகாரம் இந்திக்காரன்ட்ட போயிடும். போயிருச்சுன்னா இது இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக வந்துடும். ஈழத்தில் என்னை அடித்து விரட்டின மாதிரி இங்கே அடித்து விரட்டுவான். அங்கே விரட்டி இங்கே வந்து நிற்க ஒரு இடம் இருந்துச்சு, இங்கே அடித்தா நிற்க இடம் இல்லை. அதனால எச்சரிச்சுக்கிட்டு
நீங்க போராட்ட களத்துல இறங்கிட்டீங்க.
தமிழக அரசோட அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்க பங்கேற்பீங்களா? அழைப்பு கொடுத்தா உங்களுக்கு இந்த விவகாரம் தொடர்பாக.
தெரியல, என்னைய கூப்பிடாது, அங்கே போயும் பயன் இல்லை.
இல்ல அது கட்சியா இப்ப நினைக்கலையா?
ஏன்னா
தமிழ் அரசு கூப்பிட்டோன்னா naamthamilar கட்சியா நினைக்கலையா?
இல்லை,
இல்ல.
அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நான் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவங்க கூப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது அங்கே போய் ஒன்றும் பயன் இல்லை. இங்கேயே அதிமுக ஆதரிக்குது, ஏன்னா bjp யோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால. சிலர் இங்கே வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்காதேன்னு சொன்னால் அவன் இந்தியன் இல்லையான்னு கேட்குறான். இப்போ நம்மகிட்ட அவன்கிட்ட என்ன கேட்க வேண்டியிருக்கு, இந்தியன் தான், இங்கே வா இங்கே வா, இந்த காவிரியில் கொஞ்சம் தண்ணியை பேசி கூட்டிகிட்டு வா, வாங்கித்தா, காவிரியில் கொஞ்சம் தண்ணியை பேசி வாங்கித்தான். எங்கள் முதலமைச்சர் ஐயோ என் வரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காசை திருப்பி தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்றாரு. அப்போ நீ போய் அந்த இந்தியன்ட்ட பேசி கொஞ்சம் அந்த காசை வாங்கிட்டு வா. சும்மா எதாவது பேசுறது. நான் இந்தியன் தானே, இந்தியன் தானே, என்னைய தினம் கைது பண்ணுறான்ல சிங்களன், என் மீனவனை எப்படா இந்திய மீனவனை கைது பண்ணுற, எப்படியா இந்திய மீனவனை சுடுற, எப்படா இந்திய மீனவன் படகை பறிக்கிறான்னு இந்த அதிகாரம் கேட்குதா? அந்த நாடு கேட்குதா? அப்புறம்
இப்ப தேர்தல் நேரத்துல வந்து kanimozhi சொல்லியிருந்தாங்க, அஹ் தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமா ஆயிட்டாங்க, குறிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு அனைத்து மதுபான கடைகளும் மூடு, ஒரே கையெழுத்த தமிழக முதலமைச்சர் போடுறாரு. அப்ப இப்ப சமீப காலங்கள் வரும்போது டாஸ்மாக் சொன்னாலே அந்த அம்மா ஓடி இருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க? இல்ல
அதான் அவங்க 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 சொல்லும்போது இந்தியாவில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் tamilnaduன்னாங்க. அவங்க ஆட்சியில் எப்படி நீங்கள் எடுத்துக்கணும், அதிகமாக இருக்கிறது போய் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற மாநிலம் tamilnaduன்னு மாற்றிருக்காங்க. அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும். எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம், ஏன் நீங்கள் வந்துட்டு மூடலைன்னா வாயை மூடுவோம். இதுதான் அவங்க நிலைப்பாடு.
தமிழகத்துல தேர்தலுக்கான களம் இப்போதே தொடங்கிருச்சு. எல்லா கட்சிகளும் தேர்தல் பயணத்தை தொடங்கிட்டாங்க. நீங்களும் களத்துல இறங்கி வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க. எவ்வளவு வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க? எவ்வளவு இடத்துல பயணங்கள் தொடர்ந்து?
அது நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கோம். இப்போ என் தங்கச்சி திருநெல்வேலியில் போட்டிடுறாங்க, இவன் என் மகன் மருத்துவர் சரண் பாளையங்கோட்டையில் போட்டிடுறான். இப்போ அது ஒன்று ஒன்றா அப்படியே அறிவிச்சுக்கிட்டே வர்றேன். பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு, பெரிய மாநாடு நடத்துது naamthamilar கட்சி. அதில் மொத்த வேட்பாளரையும் அறிவிச்சிருக்கோம்.
எந்த ஊர்ல நடத்துறீங்க மாநாடு?
அது திருச்சி.
திருச்சியில ஒன்னா திருப்ப ஒன்னாகும் அப்படிங்கிற மாதிரி.
அப்படி கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு நடுப்பகுதியாக இருக்குது இந்த tamilnaduல. எந்த ஊரில் இருந்தும் காலையில் வந்து மாலையில் திரும்பிட முடியும் அப்படின்னா திருச்சி தான். கன்னியாகுமரியில் சென்னைனா ரெண்டு நாள் ஆகும், திருச்சின்னா காலையில் வந்துட்டு இரவு போயிடலாம். அது எல்லா மாவட்டத்துக்கும், சேலத்துக்கும் சரி கோவைக்கும் சரி, ம அதனால் திருச்சி. திருப்பம் திருப்பம் சிந்தனையில் இருக்குது.
இல்ல இப்போ கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேத்து முப்பத்தி ஏழு குடும்பத்தை விஜய் பார்த்து இருக்காரு. குறிப்பாக அங்க அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பாதி எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்தித்து பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்கிறது கேளுங்க. இப்போ அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திக்கிறேன், அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துட்றேன். இப்போ சந்தித்து என்னை சந்தித்து சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரித்தா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையாக இருக்கும்? ஆ, சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆரில் என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்து தான் வேனில் ஏறி சொல்கிறாரு அந்த பேருந்தில். இப்போ அவர் அந்த இடத்துல இருக்கார். அவர் இவர் யார்? ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆரில் இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்போ நான் சிபிஐ ஆஃபீஸரு, நான் கேட்குற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
சரி, விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில் ஏறினவொடனே என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்கே கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேஷ் பண்ணி சொல்லக்கூடியது. யாரா இருந்தாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனால தான் கூட்டம். அப்போ யார் காரணம்? அப்போ காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்போ விசாரணை எப்படி இருக்கும்னு பார்த்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு சுற்றுலா பணிகள் எடுத்துட்டு இருக்கு.
எங்கே அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்கே போய் விசாரிக்குது?
விசாரணை திசை திருப்பும்.
இடையில தீபாவளிக்கு கூட வீட்டுக்கு போயிட்டாங்க. தீபாவளிக்கு கூட வீட்டுக்கு போயிட்டாங்க.
சிபி நிர்மல்குமாருக்கும் அதுக்கும் சம்மன்ஸ்
யாரு?
சிபி நிர்மல்குமாருக்கும் அது
ஆமா.
கரூர் வழக்கு பதியளவு
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டிருக்காங்க.
எஃப்ஐஆர்ல இருக்கு.
ஆனால் வருகை யாரோட வருகையால் அங்கே கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆரில் இல்லை?
இல்ல, நான் இங்க எப்படின்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னு ஆ
அது அப்புறம் அது நீங்கள் சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரித்து சொல்லணும்.
இல்ல அவரும் சொன்னாரு, டிஜிபி சொன்னாரு பாதுகாப்பு.
சி சி சிபிஐ விசாரித்து சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதில்ல, விசாரித்து சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்குறாரு, எஃப்ஐஆர் போட்டவுடனே முன்பிணை கேட்குறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்குறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில் வந்துடுறாரு.
வழக்கு புதுசாதானே
அப்போ சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டாங்க தனி எஃப்ஐஆர், அதுக்கு தனி எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்குறது நான் கேட்குறது நீங்கள் முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு?
கண் துடைப்பு தான் இந்த விசாரணையா இருக்கு.
இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க அவசியம்?
நீங்கள் கடைசியாக கடைசியாக பார்ப்பீங்க. இது
இல்ல விஜயை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்கள் இந்த வழக்கை கொண்டு போகிறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில் வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவாங்க. நீங்கள் வேணால் எழுதி வைங்க, வரலை அப்படின்னா என்னென்ன சரி
பாஜக கூட்டணிக்கா?
இல்லை ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறு இல்லை, என்ன சொல்றாரு?
போலீஸ் மேலே தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரித்து முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல அவர் தரப்புனா ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்தில் இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாற்றினீங்க?
இல்ல சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு போயிருக்கா, அதோட ப்ரௌடா இருக்கலாம்னு சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரி தான், அதுவும் அது மாதிரி தான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருள் முற்றிலும்
பிடியில் இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்கே வந்ததுனால தானே கூட்டம், அந்த கூட்டத்தில் அவரை பார்க்க வந்த நெரிசலில் தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல.
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? ஐ நான் கேட்கறது அந்த குற்றத்தில் இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல அப்பலாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டிருக்கும்ல, அவரை ஏவனா போட்டிருக்கல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா stalin கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா இருக்காங்க.
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில் ஒரு.
அதில் விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையாக தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?